இன்னைக்கு மாப்பிள்ளைக்கும் வேட்டாங்க. என்னடா திங்கிற? ஐய தக்காளி தக்காளி தொட்டுட்டாங்க இறால.
ஐயோ பேசாமடா.
ஆச்சரியமா இருக்கு.
வந்து தக்காளியும் மாங்காவும் வாங்கிட்டு வா.
தக்காளி தக்காளி தான் நிறையா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு தான் தக்காளி வாங்க?
வாங்கிட்டு வாடா வெங்காயம்.
இந்த நோட்டு செல்லுமா ஃபஸ்ட்டு?
செல்லுடா பொறுக்கி போ.
வண்டி என்ன உன் வாயில் வந்துடும். என்னது?
மாப்பிள்ளை பார்க்க வரவன் என்ன
யார? ஏன் துபாய் குறுக்கு சந்து,
வேணா
துபாய் மெயின் ரோடு, துபாய். ஏதோ ஒரு தூளை கொட்டி விடாத, அஞ்சாறு அழுக்கு மருந்துலாம் கிடக்குங்க. என்னன்னு சொல்லிட்டு கொட்டு, நீ மட்டும் கொட்டுற.
இது பேர் என்ன மம்மி?
ஐயோ பேரு தெரியாம கொட்டுறாங்க அவ. ஓகே மாப்பிள்ள, தேங்கு தேங்கு ஆடு, ஆட்டத்தை போடு. தேங்கு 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 தேங்கு. என்னடா பண்ற, என்னடா பண்ற? ஆடு. இன்னைக்கு நம்மளை கொல்ல போறடா டேய். இன்னைக்கு இறால் வச்சு கொல்ல போறான் நம்மள. அன்னைக்கு சாம்பார் வச்சு பேதியா போணுச்சு. கூப்பிடு. ஏய் வாடி, லேட்டாகுது, நாங்கள் போனோம். இன்னைக்கு என்ன சாப்பாடு
இன்னைக்கு மீன் இறாலு வாங்கி வச்சாச்சு.
வாங்கி வச்சுட்டாங்களாம்மா?
இதை போய் எடுத்துட்டு வா. இதுல வந்து தக்காளியும் மாங்காவும் வாங்கிட்டு வா.
தக்காளி தக்காளி தான் நிறையா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு தான் தக்காளி வாங்க?
வாங்கிட்டு வாடா வெங்காயம்.
இந்த நோட்டு செல்லுமா ஃபஸ்ட்டு?
செல்லுடா பொறுக்கி போ.
கேட்டால் உங்கள்கிட்ட தாங்க வாங்கினன்றோம்.
போ போ டக்குனு
என்ன 180 நிறையா வச்சிருக்காப்புல இருக்குடா காசு.
எட்டிக்கிட்டு மிதிச்சு செத்து போ. நீ போய் வாங்கிட்டு வா. அந்த அக்கா கிட்ட வாங்கி வச்சிருக்க. அப்புறம் கடையை மூடி.
மாப்பிள்ள உனக்கு ஒரு 100 ரூபா காசு கேளு. ஏன்டா?
நீ போன்றல டக்குன்னு.
ஏ வா வா, இது கத்திராப்புல இருக்கு. அட இன்னைக்கு என்ன பாத்ரூம் 2, இவனுக்கு ஒன்றும் புக் பண்ணிடு. ஏன்னா இன்னைக்கு இவன் இங்கே தான் இருப்பான்.
சாப்பிடல.
என்னடா சாப்பிடலங்கிற? மாப்பிள்ள எங்கே போயிடாத, வந்துடுறேன்.
மழை பெய்யுது.
மாப்பிள்ள வரியா கடைக்கு? நீ எதுக்கு நின்று? நான் உனக்கு என்ன வேணும்? உனக்கு வரப்ப வாங்கிட்டு வரோம்.
ஐயோ கையோட வந்துட்டு
என்னது டப்பா ஐஸ்கிரீமா? இவன் ஒருத்தவன் டேய் கத்துறடா, வாடா சீக்கிரம், அப்புறம் வந்து சீர் பண்ணிக்கலாம். நவர் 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 மாப்பிள்ள
வண்டி என்னமோ சொல்லுவோம்.
அதான் இவன் தாண்டா ஏதாவது நோண்டி போடுறான். வண்டி என்ன உன் வாயில் வந்துடும். என்னது?
ரெட்டை
எப்பா. ஹலோ நண்பா நம்பிஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். ஆனால் இன்றைக்கி நலம் கிடையாதுங்க. ஏன்னா இன்றைக்கி சமைச்சு கொல்ல போகிறான். மீனும் இறாலும் வாங்கி சமைச்சு எங்களை கொல்ல போகிறாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரில. அன்னைக்கு சாம்பார் சமைச்சு பேதியாக போணுச்சு. இன்னைக்கு இறால் சமைச்சு எங்கே போகிறோன்னு தெரில. ஏ சுடுகாட்டு சொல்லி அனுப்பிச்சிட்றா. ஐயோ அவள் சமைச்சாலே நீ பண்ணுதான். அன்றைக்கி விளாக் இருக்குங்க ஃபுல்லாக, அவள் சமைக்கிறத வீடியோ போடுவாங்க பாருங்க. பண்ணாதான் கொண்டு போவேன் கண்டிப்பாக. அவள் சமைக்கிறது வித்தியாசமாக சமைப்பா. ஃபஸ்ட்டு உப்பை கடைசியாக தானே உப்பை போடுவாங்க, ஃபஸ்ட்டு உப்பை போட்டு வதக்குவாப்புல இருக்குது.
அன்னைக்கே எல்லாம் கமெண்ட் பண்ணீங்க, ப்ரோ என்ன ப்ரோ புளி தண்ணி ஊற்றிட்டு தானே அப்புறம் தேங்காய் தண்ணி ஊற்றுவாங்க, இவங்க என்னன்னா தேங்காய் தண்ணி ஊற்றிட்டு புளி தண்ணி என்னமோ சொன்னீங்க. அது நான் ஒழுங்காக பார்க்கல. சாம்பார் வைக்கிறப்ப எனக்கு ஆனால் ஒரு டவுட்டு, சாம்பாரில் புளியெல்லாம் ஊற்றுவாங்களான்ட்டு. ஆனால் இவ வித்தியாசமாக பண்ணுறா. ஆனால் நல்லா இருந்துச்சு. பட்டு நான் மார்னிங் இருந்துச்சுன்னா வயிற்ற கலக்கிறது. இன்றைக்கி என்ன என்ன ஆக போகுதுன்னு தெரில. இரு ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு வந்துடுவோம். இந்த கடை தான் வாங்கி வச்சுருந்தாங்க, சீக்கிரமாக போயிட்டு வந்துடுவோம். மாங்காவும் தக்காளியும் தானே சாப்பாடு போகிறாங்களா மருமகுள்ள?
சாப்பாடு போடுறாங்க.
நீ போய் சாப்பிட்டு வா. மாங்காவும் தக்காளியும் தானே சொன்னிச்சு. தக்காளி
ஆ மாங்காய் தக்காளி மீன்
மீன் போகிறப்ப வாங்கிட்டு போவோம்.
எங்கே வாங்கணும்?
அங்கே தான் போகிறப்ப சீக்கிரம் வாங்கிட்டு வா மாங்காவும் தக்காளியும். இந்த இருக்குது பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது மாங்காவும் தக்காளியும். இன்றைக்கி என்னென்ன ஆகும் தெரியல, ஏற்கனவே வயிறு வலிக்குது. போமா. என்னடா நம்ம வீடியோ துபாய் வரையுமா போகுது?
நம்ம மதியம் ஹோட்டலில் சாப்பிட்டுப்போம்.
நம்ம ஹோட்டலில் சாப்பிடுவோம், அது ஓகே தான் மத்தியானம். ஆஹா என்னை கொன்றுவா ஹோட்டலில் சாப்பிட்டா. அன்னைக்கே போகிறேன்னு சொன்னேன், பட் அவள் விடலை. இன்றைக்கெல்லாம் போகிறேன்னு சொன்னேன்னா அது இன்றைக்கி நான்வெஜ் வேறு, ஃபஸ்ட் டைம் வேறு நான்வெஜ் சமைச்சு வீடியோ போட போகிறேன். அப்புறம் இவங்க என்னென்னா காய்கறி கடைக்காரங்க வீடியோ போட்டுறாதடா தம்பி அப்படிங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க வீடியோ துபாய் குறுக்கு சந்தெல்லாம் போதான், அவங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃப்ரெண்டு ஷேர் பண்ணுறாங்களாம். அதனால் அதை மட்டும் கட் பண்ணிட்டேன். சீக்கிரம் வாங்கிட்டு வா.
உன் மாப்பிள்ளை பார்க்க வராவா?
யார?
ஒன்னா மீன் நிறையா வாங்கிட்டு போகிறான்.
ஏன் மீன் நிறையா வாங்கிட்டு வா. மாப்பிள்ளை எல்லாம் பார்த்தாச்சு, அண்ணனை பார்க்க வராங்க மாப்பிள்ளை.
எங்கே இருந்தா?
துபாய் குறுக்கு சந்து,
துபாய் அப்புறம் இன்னொன்று இன்னொன்று சொல்லுவானா?
Dubai main road, Dubai. வரட்டா, பாய். ஐயோ ஐயோ. ஓகே, போக வேண்டியதான். இந்த பாட்டி வந்து அப்பையிலேருந்தே கடை வச்சு அந்த மீன் கடை வச்சுருக்காங்க. முன்னாடிலாம் தெருவுக்கு வருவாங்க, அது அந்த அண்ணன் கூடையை தூக்கிட்டு அந்த மீன் வச்சு. நான் பிறக்காத முன்னிலேருந்து இருக்காங்களா எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு உங்களை ரொம்ப தெரிஞ்சவங்க. எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, இவங்க எடுத்து வச்சுருவாங்க. இப்போ அதான் இப்போ போயிட்டு வாங்கிட்டு வரோம். எங்கள் அம்மா கூட சமைக்கணும்லாம், இவன் நான் தான் சமைப்பேன் நான் தான் சமைப்பேன் அப்படின்ட்டா. ஓகே சம இன்னைக்கு நாங்கள் எல்லாம் பாத்ரூம் அப்படின்ட்டோம். ஓகே போயிட்டு வேறு லெவல் ஃபன்னு இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பெல் பட்டன் ஆலில் போட்டுக்கோங்க. ஐயோ கோழி குஞ்சி நீலாம் வளரு, அப்புறமா நானே பிடிச்சிடுறேன் கண்ணி வச்சு. ஏ மாப்பிள்ளைய கூப்பிடு மாப்பிள்ளை.
அவ்வளோதான்டா, இறங்கு. ஐயோ நசுங்கிட்றா. தடி மாடு எப்படி இருக்கான் பாருங்க. ஐயோ நசுக்கி விட்டாங்க. அந்த கோழி குஞ்சம் நசுக்கலான்னு பார்த்தா என் கோழி குஞ்சம் நசுக்கிட்டான். மாப்பிள்ளை எங்க மாப்பிள்ளை? ஃபுட்டு விளாக் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ ஏதாவது இறால் கொடுத்துருக்கேன். இறாலையும் மீனையும் மீன் அறிய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வெட்ட போகிறாங்க. என்னோட தக்காளி தொறான்னு தெரில, இதையும் பார்ப்போம். மாப்பிள்ளையும் வந்துட்டான் சாப்பிட்றதுக்கு. மாப்பிள்ளை சாப்பிடவே சாப்பிட முடியா? சொல்கிறா, மீன் சாப்பிடுவியா? அவ சமைக்கிறது தக்காளி சமைக்கிறது சாப்பிடுவியா? அதெல்லாம் நல்லா திம்பாங்க, அதெல்லாம் நல்லா திம்பான். ஏண்டா குரங்கு. ஓகே, இப்போ என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். சரண் ப்ரோ இங்கே உட்காந்துருக்காரு. எங்கடா சரண் ப்ரோ காணும்? சரண் ப்ரோ பிரேக்கப்னால கொஞ்சம் இதாக இருக்கான். வாடா மாப்பிள்ள, வாடா மாப்பிள்ள. தலப்புற அலப்புற பாருடா. ஐயோ இங்கே பாருங்க, தக்காளி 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 தொட்டுட்டாங்க இறால.
ஐயோ, பேசாம போடா.
ஆச்சரியமா இருக்கு.
அடிச்சிருவேன்டா, போடா.
மாப்பிள்ள மாப்பிள்ள உட்கார அப்படியே. மாப்பிள்ளையும் உட்காந்தாச்சு.
மம்மி இது எப்படி மம்மி?
மாப்பிள்ள நீ கழுவுடா. எங்க அம்மாவும் உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. பூனை வந்துட்டு பூனையை தூக்கு. என்ன கத்திட்டு வந்துட்டியா? இங்கே வாரு. இப்படி செஞ்சா பூனைக்கு அப்படியே இதா இருக்கும்ல. இது பக்கத்து வீட்டு பூனைங்க.
வாயே.
என்ன சிரிப்பு?
ஐயோ நீ அடிச்சிருவேன்டா உன்னை, போயிடுறா கம்நாட்டி பேல.
அம்மா திட்டுது பாருங்கம்மா. இப்படி எங்க அம்மாவுக்கு நேரம் திட்டுறியா?
அம்மா பாய்,
அப்புறம் நீ தூக்கு. மாப்பிள்ளை அசால்ட்டா தூக்குவான்.
நான் அப்புறம் எந்திரிச்சு போயிருவேன்.
அது மேல விடு, அது மேல.
அந்த மேல விட மாட்டேல. போய் போய்
ஏய் என்னடா என் மேல விடுவிய? என் மேல இந்த பூனையை தூக்கு, இந்த பூனையை தூக்குடா மாப்பிள்ள. வா, அதை வெட்டுவான். கொண்டு கீறுதா? சீக்கிரம் சீக்கிரம் கழுவிட்டாங்க. இறால் இவ்வளவுதான் கழுவிருக்கீங்க.
அடிச்சிருவேன்டா, பேசாம போயிரு.
ஏ கழுவடி தக்காளி.
போடா.
தக்காளி
அம்மா பாருங்கம்மா,
இந்த இறால் அலசுற ஸ்டைல பார்த்தீங்களா இல்லையா?
அடிச்சிருவேன் என்கிட்ட உங்களுக்கான.
மாப்பிள்ளை கொண்டாங்க கொட்டு. இது குறுக்கே வச்சிங்க, அப்புறம் அவ்வளோதான்.
தூக்குங்க.
வாய் பேசுறேல, ஓட ஓடுறா கம்நாட்டி பேல.
இங்க வாடி உடைக்கிறேன். முன்னாடி அருவாளை புடிய காணோம்.
ஓட ஓட.
உன் தம்பி போன் பேசிட்டு இருந்தா எங்கன்னே தெரியல.
ஷோ நீ ஓடடா புண்ணியவானே.
ஒரு அடியில உடப்பா, ரெண்டு அடியில உடப்பா.
ஷோ அப்பா
எப்படி பஸ் இது உரிச்சிருவா?
எனக்கே தெரியாது.
உடப்போம்.
ஐயோ அம்மா
கண்டதை உடைச்சிட்டு நல்லா பாரு, பாக்குறியா?
அம்மா
ஃபர்ஸ்ட் நான் என்று மீண்டும் வரார்.
ஏய் ஓடடா,
மாப்பிள வா உடப்போம், இங்க வா.
நீ ஓடடா.
ஆகாட்டு ஆகாட்டு பாரு ஆகாட்டுறா. இது என்ன வாங்கி திங்க போறியா? நல்லா ஆ சொல்லு.
எச்சின்
எப்படி இருக்கு?
உன் முகர மாதிரி இருக்கு, உன் முகர மாதிரி இருக்குன்னு சொல்லு.
ஏன் எப்படிடா இருக்கு? குஞ்ச கட் பண்றேன் இங்க வாடா. டேய் இங்க வாடா, உன் குஞ்ச கட் பண்றேன் இங்க வாடா. ஒரு தக்காளி தேங்காய் அரைக்க போகுது பாத்துங்க. பார்த்து சாக்குக்கு அடிச்சு விழுந்துற போறாடி. எங்க வீட்டு மிஸ்ஸி ஏற்கனவே தான் இருக்கும். ஐயோ தெளிச்சுட்ரி,
சொல்லி சொல்லி போய் தொலைக்குது.
என் மேல அடிச்சுட்ரி. ஏ நான் உன்னை தொடவே இல்லை.
நீ வாய் வச்சுல விளங்கவே விளங்காது எந்த இதுவுமே. போ.
என்ன மாப்பிள்ள அப்படியா? இவன் ஒரு கேமரா பார்த்தா வாய் ரியாக்ஷன். என்னடி கீழே இருந்தது?
ஏன் இப்படி அரைக்க மாட்டேங்குது? தண்ணி நிறைய ஊத்துனா வருமா?
அம்மா தேங்காய் திருவாம கட் பண்ணி போட்டிருக்குமா.
என்ன
ஐயோ இதை சமைக்க விட்டதுக்கு அவ்வளவுதான். ஓ வயிற்றுல அடிக்க, வயிற்றுல குத்தாடி. என்ன இப்போ உனக்கு மாப்பிள்ள ஏதாவது சொல்ற மாப்பிள்ள? அதை உன்னை சமைக்க விட்டதுக்கு எங்க அம்மா சமைக்க விட்டுருக்கான். இப்போ நீ தான் சமைக்க வாங்கிட்டு முன்னாடி வந்துடுற முந்திரி கொட்டை மாதிரி.
கண்ணுல எடுத்து கொட்டி போடுவேன், பேசாம போயிரு.
இது என்னது? மிளகாத்தூள். ஓகே, இந்த இடத்துல இப்ப நிக்க விடாத நம்ம.
இங்க வாவே, இங்க வாவே, இங்க வா.
மாப்பிள்ள வந்துரு. Saran bro big fan bro சொல்லு. Saran bro big fan bro சொல்லு. சொல்றா. Saran bro big fan bro. என்ன விற்க போறானா சரண? அவன் குண்டா இருப்பான், விற்க முடியாது. ஏன்டி தேங்காய் அறியலையா? அந்த வேலையை எங்க அம்மாட்ட விட்டுட்டாங்க. அடுத்தது என்னது? இதை என்ன பண்ண போற?
உன் தலையில வெட்ட போறேன்.
ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் வந்து புளியை கரைக்கணும் மாடி சொல்லிட்டு இது பண்ணி.
ஆமா, புளிய கரைச்சு ஊத்தணும், உன் தலையில ஊத்தணும்.
யாரு தலையில? என்னடி கீழே ஊத்துற மாதிரி தெரியுது.
என்னை வம்பு இருக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
மாப்பிள்ளை இது என்னடா? மாப்பிள்ளைக்கு பாப்பா இருக்கு. Saran bro big fan bro.
Darshan போய் வாங்கிட்டு வா அருவாமனைய.
தக்காளி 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 தக்காளியோட அப்படியே ஒரு பிக் எடுத்தீங்க போட்டோ. தக்காளி
இதோ உங்களுக்கு
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். கொம்ப சமைக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கொம்பனா?
மிஸ்
அடுத்து உன் கையை.
இது நான் கரப்பா
ஏய் நீ வைக்கிறியா? தயவு செஞ்சு போய் தொலைங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள அருவம் எடுத்து தான்.
கீழே வை.
சீக்கிரம் அடுத்தது தக்காளியை பிதுக்கிறா பாருங்க. வா, கண்குள்ளா காட்சி இது.
ஐயோ.
என்ன கருமாந்திர காட்சி.
போய் தொலைணும்.
ஒரு தக்காளியே தக்காளியை கரைக்குதுன்னா.
தக்காளி தக்காளி கறிக்குது,
ஆமா மாப்பிள்ள, தக்காளியே
தக்காளி கறிக்குது.
கோவம் வருது, கோவம் வருது,
அம்மா போ வந்துட்டு
கோவம் வந்துட்டு. Saran bro big fan bro,
வெங்காயம்
Saran bro big fan bro.
சம்பன் போ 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 போ.
இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம். இப்போ சரணை பார்க்க போறீங்க. ஓகே, முதல் ப்ராசஸ் முடிஞ்சிட்டு இதை கரெக்ட் டக்குனே நான் போய் சரண் ப்ரோ வீடியோ எடுக்க போறேன்.
இல்ல அடுத்து இது போடணுமே, தேங்காய் அரைச்சு.
தேங்காய் அரைச்சி நீ ஃபர்ஸ்ட் அரை, இன்னும் கட்டே பண்ணல. ஓகே, இதை வந்து தான் முதல் ப்ராசஸ். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரியாம இல்லை. இப்போ சரண் ப்ரோவை காட்ட போறோம். சரண் ப்ரோ என்ன பண்ணிட்டு இருக்காரு? சரண் ப்ரோ, சரண் ப்ரோ என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்க?
பைத்தியம்.
Saran bro,
ஏ சட்டை இல்லாம
Saran bro, Saran bro பாருங்க எப்படி கிடக்கானு கட்டு பண்ணி. என்னடா பண்றான் மாப்பிள? Saran bro big fan bro சொல்றான் மாப்பிள, சொல்றான். Saran bro big fan bro. ஆமா,
போ வர்றேன்.
அட்ரா அட்ரா.
போடா.
ஐயோ, இங்க இருக்க கூடாது, கெட்ட வார்த்தை பேசுறாங்க. தேங்காய் திருவிட்டு கட் பண்ணிட்டு இருக்கு. தேங்காய் திருவாம வெட்டி போட்டுருக்குங்க. இதெல்லாம் எந்த ஊர்ல கத்துக்கிட்டுன்னு தெரியல சமையல்.
உன் கண்ணுல போடுறது
பாத்ரூம் நம்பர் 1. ஏன் போதும் நீ கொட்டிக்கிட்டே இருக்க.
நான் கொட்டுவேன்,
என்றா நானும் வர வெயிட் பண்ணு. அடுத்தது கல்லமாவாடி. உனக்கு இதெல்லாம் தெரியுமா சரண் ப்ரோ?
பைத்தியம்.
ஓகே, பஜ்ஜி போட போகுது தக்காளி.
அடிச்சிருவேன்டா. இங்கே பாரு, இங்கே.
சரணே, நீ இந்த பாத்ரூம் எடுத்துக்க, ரூம்ல உள்ளத. நான் அந்த பாத்ரூம் எடுத்துக்கிறேன்.
அடியோ கண்ணுல வச்சிருவேன்.
ஐயோ, கண்ணுகிட்ட வந்துட்டு போறது.
நான் ஹோட்டல்ல சாப்பிட்டேன்.
பேசாம போயிரு.
ஹோட்டல் சாப்பிட போறானாமா சரணு பையன். முதல்ல எண்ணெய் ஊத்திக்கணும். ஊத்தி நான் ப்ராசஸ் சொல்லிருக்கிறேன்.
சட்டி காயணும்.
சரி, சட்டி காயணும், நீ வாய மூடணும். ஐயோ, அடிக்காதடி. என்ன அவன் காஞ்சிட்டு எங்க பாரு புகை வந்துட்டு.
மம்மி தனித்தனியா வைங்க மம்மி.
ஓகே, எண்ணெய் ஊத்தியாச்சு. எவ்வளோ லிட்டர் என்னன்னு சொல்லிட்டு இது பண்ணு. ஏன்டி முறைக்கிற? ஓகே, ஒரு 2 சட்டி எண்ணெய். சரி, 2 கரண்டி எண்ணெய். அது என்னது? கடுகா?
வெந்தயம்
வெந்தயம். உனக்கெல்லாம் இதெல்லாம் யாரு சொல்லி கொடுத்தது?
மம்மி.
சரி போடு. கொல்றதுக்கு ஏதோ ஒரு வழி. கொல்லுவது எப்படி? இதுகிட்ட கத்துக்குங்க.
பேசாம போயிரு.
அடுத்தது வெங்காயம் போடுறி. புகை வந்துட்டு
ஏய், இருடா.
கேஸ் ஏதோ பத்த வச்சு விட்டுலாம், ஓடிடும் பார்த்துக்க குப்புன்னு. ஓகே, எங்க வதக்குறது இதா?
நீ வதக்கவே வேணாம், விட்டு பேசாம போ.
நெக்ஸ்ட் புளி தண்ணி ஊத்திடலாம். தக்காளி புளி தண்ணி ஊத்துறி.
ஏன்டா சாவடிக்கிற?
இப்படி ஜூம்ல போகணும் இப்படி கேமரா. ஐயோ கேமரா புகடிச்சிட்ரி. போட அடுத்தது.
இருடா, ஏன்டா வதங்க விடுடா.
ஓகே, புளி தண்ணி ஊற்ற போதுங்க.
தள்ளிக்கோ.
தள்ளலாம் முடியாது, ஊத்துறி. நான்லாம் எவ்வளோ பெரிய ஆளு. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து
பெருஞ்சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு.
எங்க அம்மாட்ட கேட்டுட்டு தாங்க பண்றா ஆகணும். ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் இப்போ இறால்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏதோ ஒரு தூளை கொட்டி விடாத, அஞ்சாறு அழுக்கு மருந்துலாம் கிடக்குங்க,
மிளகாய் தூள், மஞ்சள் தூள்.
பார்த்துக்க. ஏன் மஞ்சள் தூள்லாம் போடுவாங்களாமா? சரி ஓகே போடுவாங்க.
கவுச்செடி
இப்போ இறால் ப்ராசஸ் நடக்க போகுதுங்க.
ஃபர்ஸ்ட் என்ன போட? மிளகாய் தூளா?
தண்ணியா இருக்கா லால் அடியில?
ஃபர்ஸ்ட்டு அதை என் அம்மாட்ட கொடு, எங்கள் அம்மா கலரிப்பாங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வா. உனக்கு என்ன தெரியுது? ஒரு குக்கிங்காக இருக்க, ஒரு என்ன நான் ஒன்று குக்கிங் செஃப் ஆக்க போகிறேன். சரி தக்காளி செஃப் ஆக்க போகிறேன் நான் உன்னைய. நீ எல்லாம் என்னத்துக்கு? போதும் மிளகாத்தூள். ஆ போதும்லம்மா.
கம்மியா தானே மம்மி இருக்கு. இங்க பாருங்க, பத்தாதுல. இதை நறுக்கி கொடுங்க.
சரி போ பாயா பீரி.
வாயில பிக்க முடியாது, மாஸ்க் போட்டு வைக்க.
நெக்ஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு கொட்டு. நீ மட்டும் கொட்டுற.
இது பேர் என்ன மம்மி?
ஐயோ பேரு தெரியாம கொட்டுறாங்க அவ.
பெருஞ்சீரகம். மம்மி மஞ்சள் தூள் போதுமா?
போடு, இங்கே போடுறது நீனு போடு போடு.
உப்பு போடணுமா?
5 கள்ளி கொட்டு.
போதுமா?
போதுண்டி போடுறி. இன்னும் கொஞ்சம் போடு. நான் இன்னும் குக்கிங் ஆயிடலாம் போல இருக்கே.
போதும்ல.
ஆ போதும். கலரு
அத நீயே சமைக்கலாம்லடா.
எங்கே கேட்குறாங்க? ஒரு வீட்டில் ஒரு செஃப்பை வச்சுக்கிட்டே எங்கள் அம்மா இன்னொருத்தவங்க சமைக்க விட்றாங்க தக்காளியை.
அடிச்சிருவேண்டா.
எங்கள் அம்மா சொல்லி தான் இப்போ ஒன்னே சொல்லக்கூடாது, எங்கள் அம்மாவை தாண்டி திட்டணும்.
ஏன்பா
அம்மா இதுக்குமா நாளைலேருந்து நீங்கள் சமைங்க, உங்களை நான் வீடியோ எடுத்து போடுறேம்மா. இவ வேஸ்ட்டுமா, அவ தெரிய மாட்டேது தக்காளிக்கு. எங்கள் ஊரில் மழை வரப்போகுதுங்க. கோட்டூரில் எல்லாம் அடித்து பிரித்து எடுக்க போகுது. தெரியுதா உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். தெரியும், கண்டிப்பாக தெரியும். இப்போ மாடி கட்டிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அப்பா அப்படியே உள்ளே போனால் தக்காளியை பார்க்கலாம். தக்காளி வெங்காயத்தை எடுக்குதுன்னு நினைக்கிறேன். உப்பு எடுக்குது.
தலையில கொட்டணும்.
கொஞ்சம் லைட்டு வெளிச்சம் இல்லை பத்தலப்பா. குக்கிங் பண்ணுறப்ப லைட்டு வெளிச்சத்தோட நம்ம அடுத்த வாட்டி லைட்டெல்லாம் போட்டுருவோம். Cooking vlog நம்ம பங்கமாக வரப்போகுது.
சரி.
தக்காளியெல்லாம் வெட்டி வச்சாச்சு. சீக்கிரம் போ கொட்டு.
ஏன்னா இருடா, ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்க? போய் தொலைடா.
ஏ நான் செஃப் லீ செஃப் கேள்விப்பட்டிருக்கியா? அரவிந்த் லீ செஃப். வதக்கு. என்ன தோசை திருப்பி இடம் வதக்குற? நான் அதுக்கா கொடு, நான் அதுக்கு வரும்.
ஒன்றும் எதுவும் வேணாம். போ
இதை தூக்கி கொட்டு ஏதாச்சும்.
போ, வாய் மூடிட்டு போடா.
ஓகே சார்.
கொட்டுதா?
பேசாம போடா.
என்னடா இது இருக்கிற அப்புறம் பொரிச்சு வச்சிருக்கீங்க?
அது எதுக்கு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல. மாப்பிள்ள
அம்மா, நீங்க போக சொல்லுங்கம்மா.
நானும் குக்காத போறேன்.
மீன் இன்னும் போடல.
சரண் குக்கு.
சதனு கக்கே.
ஐயோ மீன் குழம்பு கூட வைக்க தெரியல.
ஐயே
மாங்காய்.
பேசாம போங்கடா அங்கிட்டு.
என்னடா துரத்திட்டே இருக்கு நான் வருமா?
ஓகே, மீன் ப்ராசஸ் மொக்கையா போயிட்டுங்க. மீன் குழம்பு வைக்க ப்ராசஸ். மாங்காய் போடாம மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கு.
போ, தயவு செஞ்சு நீ வீடியோ எடுத்து போ, போயிரு, வீடியோ எடுத்துட்டு போயிருன்ட்டேன்.
நான் போக மாட்டேன், நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ஏடா தரணே மாப்பிள்ள ஆண்டா. ஆமாந்தாடா. ஆமா
தக்காளி,
தக்காளி. ஓகே இந்த இறாலு.
வெங்காயம்.
இப்போ நான் அரவிந்த் ஷெஃப் பார்த்துங்க. கடுப்பாயிட்டாங்க. நம்ம போயிட வேண்டியதுக்கு அப்புறம் இங்கே விடாது. ஓகே மாப்பிள்ள, தேங்கு தேங்கு ஆடு ஆட்டத்தை போடு. தேங்கு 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 தேங்கு. என்னடா பண்றான்? என்னடா பண்ற? ஆடு. தேங்கு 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 தேங்கு. ஆ இந்த பக்கம் கிட்ட. அவ்வளோதான்டா.
என் போறியா? எனக்கு அப்படியே கடுப்பா வருது, தயவு செஞ்சு போ.
வீடியோ எடுக்கணும். சரியான கோவத்துல இருக்கா. மீன் ப்ராசஸ் மறந்துட்டாப்புல இருக்கு. ஐயோ. ஓகே தக்காளி இறால் போட்டுருங்க. அதில் ஒரு தக்காளிக்கு புளிஞ்சு ஊத்துறி நல்லா இருக்கும். தக்காளி ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இறால் மட்டும் போட்டிருக்க.
மீன் பொரிக்க போற தள்ளு.
மீன் பொரிக்க போகுது. அடுத்த ப்ராசஸ் மீனும் பொரிக்க போகுதுங்க. ஓகே ஃபுல்லாக சமைச்சு முடிச்சுட்டு காட்டுறேன் இதோட சமையல் எப்படின்ட்டு. ஒரு வழியாக சமைச்சு முடிச்சுட்டுங்க தக்காளி. இப்போ சமைச்சதெல்லாம் ஒன்று ஒன்றா காட்டுறேன். மாப்பிள்ள காட்டுவோமா?
நீங்க நல்லா சமைச்சு தின்னுங்க.
இன்னைக்கு நானும் சரணும் ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம். இல்லை இல்லை இங்கே தான் சாப்பிடுவோம், இங்கே தான் சாப்பிடுவோம், இங்கே தான் டீ சாப்பிடுவோம்.
ஏப்பா ஏய் நான் செவனு நான் இருக்கேன். ஏனே அப்ப ஏன் என்னைய கொத்து விடுற?
அப்பா மாப்பிள்ள நீ சாப்பிடவே மாட்டியா இங்க? ஐயோ ஐயோ சாப்பிடாதா, செத்து போயிடுவ.
இங்க சாப்பிடுவேன்.
ஓகே இப்போ நான் காட்டுறோம் சமைச்சதை.
ஹோட்டலே சாப்பிடுவேன்.
அக்கா
இப்ப வந்து தக்காளி சமைச்சதை ஒண்ணு ஒண்ணா காட்ட போறான் சரணு பையன்.
இது என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா சுட சுட இறாலு,
இறாலு. அடுத்தது
மீன் குழம்பு.
சுட சுட மீன்,
மீன். என்னடி வெறும் மாங்காய் கிடக்கு.
மீன் குழம்பு.
அடுத்தது
சுட சுட வெள்ளச்சாதம் சுட்டுக்கிட்டு
சுட்டுக்கிட்டாடா நல்ல சாதம் சுட்டுக்கிட்டா தக்காளி.
இந்த அவ்வளவுதான், அவ்வளவுதான். போய் தொலைங்க அங்கிட்டு.
ஓ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாப்பிள்ளைக்கு ஒரு லைக்கை போட்டு தள்ளுங்க, தக்காளிக்கு ரெட் ஆர்டின் போட்டு தள்ளுங்க.
பெல்லைக்கனுக்குள்ளேயே ஆள்ல போட்டுங்க.
இவன் லவ் ஃபெயிலியர் ஆகி ஜாலியா தாங்க இருக்கான் அந்த சரண் பையன்.
நல்லா திங்க போறான் மீன், இந்த இறால் எல்லாம் திங்கதான் போறான்.
ஏன்னா உங்களுக்கே தெரியும் நான் எப்படி இருக்கேன்.
எப்படி இருக்கா இந்த மூஞ்சிய பாருங்க.
சரி போதும், இதுக்கப்புறம் நீங்க வள வள கொலன்னு பேச வேணாம். Okay, love you all, take care, bye.
Okay, bye.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஒச்சக்கல்ல உண்ட கள்ள பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு, மைக்க பொடி மங்கன செருப்பாலடி, மூக்குல மூக்கு பொடி, மூலில எரிட்ட நடி. நான் இவன் வரைக்கும் சுத்தி நிக்கிறேன்டா சோழ மாலு, உன் கூட சுத்துறதுங்கெல்லாம் முக்காவாசி வாய் டோலு. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.